ஹலோ வீவர்ஸ், நம்மளோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. Swami வந்து இப்படியெல்லாம் பதிலடி கொடுப்பாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது ஒரு ஸ்போர்ட்டிவான பதிலடியாக தான் கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறதுன்னா, சிலர் இது மாதிரி நம்ம கொஷின் கேட்கும்போது அந்த இடத்துல நமக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கே யோசிச்சுட்டு இருப்போம், என்ன இப்படி கேட்குறாங்க அப்படின்ட்டு. நம்மளே அது ரிலேட்டடாக விவாதமும் செஞ்சுருக்கோம். பிகைன் வுட்ஸில் இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லையா, நம்மளுடைய சுவாமிக்கும் லக்ஷ்மி பிரியாக்கும். அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் மணிமேகலையோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஃபேன்ஸ்லாம் எடிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, மூவி சாங்ஸ்லாம் வச்சு. ஸோ ரியல் கப்பலாக இருக்கீங்க, ரியல் கப்பலாக இருக்கணும், அது மாதிரி ஏதாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. இந்த கொஷின் எதுக்குங்க தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரி நம்மளுமே சொல்லியிருப்போம். ஓகே, இதில் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் சம்திங் இது மாதிரி ஒரு விஷயங்கள் பேசுவாங்க அப்படிங்கிறது சரி எடுத்துக்கிட்டோம். ஆனால் இதுக்கு சுவாமி என்ன பதில் சொல்லியிருக்காங்கங்கிறது நமக்கு வீடியோவில் கிடைக்கல. பட் இந்த இடத்துல அந்த இடத்துல இருந்தவங்க இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஃபேன் பேஜஸில் இருந்துச்சு. நான் அதனுடைய லிங்க்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன். நீங்களும் அந்த இன்ஸ்டாகிராமில் அந்த வீடியோ சுவாமியோட பதில் பாருங்கள். பட் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடனே மணிமேகலை அங்கே கேட்ட உடனே அவர் தான் மைக்கை பிடிச்சி பேசுகிற விஷயம், அடடே அப்படியா, நான் கூட கீழே இருந்து அவார்ட் கொடுத்துட்ருக்கேன் இந்த ஃபங்க்ஷன் அப்போ நான் உங்கள் ரெண்டுத்தையும் ஹோஸ்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், நான் கூட இவங்க நீங்கள் ரெண்டு ரியல் கப்புள்னு நினச்சிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மணிமேகலையும் குரோஷியும் நம்மளுடைய சுவாமி கேட்பார். உடனே வந்து குரோஷி என்ன சொல்வாருன்னா, ஐயோ என் பொண்டாட்டியோ இல்லை அவங்க புருஷனுக்கோ தெரிஞ்சதுன்னா என்னங்க ஆகும் அப்படிங்கும்போது ஸ்மைலில் அங்கே எல்லாருமே ஒரு ஜாலியாக எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இது வந்து ஒரு சரியான பதிலடி. பட் ஆனால் இது என்ன சொல்கிறது, இந்த ஒரு மாதிரி ஃபன்னாக ஜாலியாக எடுத்துக்கிட்டாலும் இதுக்கு ஒரு பொருள் இருக்குது. சும்மா தேவையில்லாமல் ஒருத்தரை கனெக்ட் பண்ணி பேசினா அப்புறம் அவங்களும் இதே மாதிரி கனெக்ட் பண்ணி பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் இருக்குல்ல, அந்த ரவுண்டில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு 48 நாள் வந்து சீரியலில் நடிக்காமல் விடுங்க அப்படின்ட்டு இங்கே கேட்பாங்க. அப்போ வந்து நம்மளுடைய சுவாமியோட பதில் என்னென்னா, நான் தான் நடிக்கவே இல்லையே, 2.5 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் கொடுப்பாரு. அதாவது அந்த டைமிங்கில் அவருடைய பதில் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ரொம்ப டஃப்பான விஷயங்கள் வந்து அவருக்கு நிறைய அந்த இந்த போட்டியிலே இப்போ அதாவது இந்த ஷோலாம் வரும்போதெல்லாம் எல்லாருமே சொன்னது, இவ்வளோ நாளாக அவர் வரல வரலன்னு இருந்தோம், ரொம்ப கார்னர் பண்ணுற மாதிரியே கொஷின் கேட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் சுவாமி வந்து விருப்பப்படலையாட்டிருக்கு அப்படின்னு நம்மளே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்குது. பொதுவாக ஒரு சிலர் ஷோவை ஏன் அவாய்ட் பண்ணுறாங்கன்னா, இப்போ அஜித் அவர்களவே எடுத்துக்கிட்டோம்னா, அஜித் சாரே உண்மையுமே இது மாதிரிலாம் வேண்டாமே, நானே என்ன பாராட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைப் ஆஃப் குவாலிட்டி இருக்கும். ஓகேவா, அவங்க விரும்பலாம் விரும்பாமல் இருக்கலாம். சபையில் இப்போ ஒரு பாடலோட ஆடியோ லான்ச்சே இது பண்ணுறோன்னா அவங்களே பெருமையாக பேசிக்கணும். இப்போ நானே 2 கமெண்டில் ஒரு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், லக்ஷ்மி உங்களை நீங்களே பெருமையாக பேசிட்டா என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு சொல்லுவாங்க. ஆமாம்ல, நம்ம வீடியோ பேசுகிறோம், வாய்ஸில் இருக்குது, ஏதோ தோன்றதை பேசுகிறோம், இதில் என்ன பெருமைப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு ஒவ்வொரு வியூ. ஓகேவா, இதை நான் யாரையும் புண்படுத்த சொல்ல, ஒரு சிலர் ஆடியோ லான்ச்சில் அந்த இதில் நடந்த சம்பவங்களை பற்றி பேசுவாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சுவாமி கிட்ட ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை பற்றி உங்ககிட்ட பேசணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு நான் யாஷிகர் சிஸ்ஸை தான் பாராட்டி ஆகணும். ஃபஸ்ட்டு அவங்க தான் இதை பற்றி வீடியோ போட்டிருந்தாங்க. என்னடா வீடியோ எங்கே இருக்குது இது அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டேன். சிஸ் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கும் கிடைக்கல மறுபடியும் அப்படின்னாங்க. எனக்கு நேற்று ரேண்டமாக அந்த வீடியோ கிடைச்சிது. ஸோ அதை நான் பார்த்தோன்னே உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த வீடியோவை, அதாவது சுவாமி பதில் சொன்னாங்க இல்லையா பிஹைண்ட் வுட்ஸில், அந்த வீடியோ அங்கே கட் பண்ணிட்டாங்க, நம்ம பார்க்க முடியல.
பட் நம்மளோட பிள்ளைங்க யாரோ அதை எடுத்து இப்போ போட்டுட்ருக்காங்க. அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். சுவாமி தரமான பதில் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு யாராச்சும் கொஸ்டின் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி போட்டுவிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே இல்லை. அதை விட்டுட்டு அவங்க கொஸ்டின் கேட்டுட்டாங்க கேட்டுட்டாங்க கேட்டுட்டாங்கன்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த கேரக்டர் தான் இப்படி கேட்டுவிட்டாங்களேன்ட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறது என்னோட வேலையாக போச்சு. இதெல்லாம் நம்மளால் லெசன் பண்ணிக்கணுங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து ஸ்மார்ட்டாக அப்படியே கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா இந்த ஃபீல்டில் இருக்க முடியுமா? அது எவ்வளோ பார்த்துருப்பார் சுவாமி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் அந்த அந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு பிளான் இல்லாமல் அந்த பதிலடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோ உங்களோட பார்வைக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் இருக்கும், பாருங்கள். ஸ்டேடியோன்.